Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் 31ஆம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் உபாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 12வது வசனம், Deuteronomy chapter 11 verse 12. அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம், வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டு இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த 2025வது ஆண்டின் கடைசி நாள், இந்த டிசம்பர் மாதம் 31வது நாளில கர்த்தர் நம்மளை எல்லாம் கொண்டு வந்ததற்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? நாம் இன்னைக்கு தியானித்த இந்த வாசித்த வசனத்தை போல, அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். அந்த தேசம் என்கிற இடத்துல நம்மளை வச்சுக்கலாம். கர்த்தர் இந்த வருஷம் முழுசும் நம்மளை விசாரித்தார். God took care of us. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவர் என்னை விசாரித்தாங்க, ஆண்டவருடைய விசாரிப்புனா தான் நான் இந்த வருஷம் முடியும், இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் தான் என்னை விசாரித்து என்னை அன்பாய் நடத்தினார். நம்ம எல்லாரும் அதற்கு சாட்சி சொல்ல முடியும் இல்லையா? தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசமாய் கர்த்தர் நம்மளை வைத்திருந்தார். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். ஜனவரி 1ஆம் தேதி 2025வது ஆண்டிலிருந்து இந்த டிசம்பர் மாதம் 31வது நாள் 2025 வரை கர்த்தருடைய கண்கள் நம்மேல் வைக்கப்பட்டது. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? நாம் ஆண்டவருடைய கண்கள் நம்ம மேலே வைக்கப்பட்டது. பிரியமானவர்களே, நம்ம எங்கே இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும், வேலையில் இருந்தாலும், பிரயாணத்தில் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய கண்கள் நம்ம மேலே இருந்தது. ஆண்டவருடைய பார்வை நம்ம மேலே இருந்தது. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் எப்பவும் நம்ம மேலே கவனமாக இருந்தாங்க. நம்ம இன்னைக்கு யாருமே அப்படி ஒரு நான் என்னுடைய கண்கள் எப்பவுமே என் பிள்ளை மேலே இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு யாராலேயும் முடியாது. நம்ம வந்து பிள்ளைங்களை ரொம்ப நேசிக்கிறோம். ஆனால் நம்ம சொல்ல முடியுமா 24 ஹவர்ஸும் என் கண்கள் என் பிள்ளையே பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு? கட்டாயமாக சொல்ல முடியாது நம்முடைய. ஆனால் தேவன் சொல்லுகிறார், கர்த்தருடைய கண்கள் எல்லா வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரைக்கும் நம்மேல் ஆண்டவருடைய கண்கள் வைக்கப்பட்டு இருந்தது. அல்லேலூயா. அது நிமித்தமாய் தேவன் நம்மளை எத்தனை தீமைக்கு பாதுகாத்தார். இன்னைக்கு நம்ம ஒருவேளை நமக்கு தெரிந்த காரியம் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம், ஓ இந்த கார் கிராஷ்லேருந்து ஆண்டவர் என்னைய பாதுகாத்தாங்க, ஏன்னா நம்ம கண்ணால் பார்த்தோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால நம்ம சொல்றோம். ஆனால் எத்தனையோ நமக்கு ஆபத்துகள் நேரிடாதபடி கூட ஆண்டவர் நம்மளை பாதுகாத்திருக்கிறார்.
நம்மளுடைய காரியங்கள் இன்னும் மோசமா முடிந்திருக்கும், எவ்வளோ காரியம் தப்பா போயிருக்கும். ஆனா அப்படியெல்லாம் போகாம ஆண்டவர் நம்மளை பாதுகாத்தாங்க இல்லையா? நமக்கு இன்னும் எவ்வளோ நஷ்டம் வந்திருக்கலாம். சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம் இவ்வளோ பலவீனம் இந்த 2025ல வந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னும் நம்ம சேதம் அடையாதபடி தேவன் அல்லவா என்னை பாதுகாத்தார், கர்த்தருடைய கண்கள் அல்லவா என் மேல் வைக்கப்பட்டிருந்தது. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யாரும் தெரியாத, எல்லா யாருக்கும் அறியாத எத்தனையோ காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மளை நடத்தி, நம்மளை உணர்த்தி, நம்மளை அருமையாய் நடத்தி வந்தாரே. அதற்காய் ஆண்டவருக்கு நன்றி. இந்த வருஷம் முழுவதும் தகப்பனை போல அவர் தோளிலே சுமந்து கொண்டு வந்த அந்த பாதைகளெல்லாம் நம்ம நினைத்து பார்க்கும்போது நம்மளாம் எம்மாத்திரம் இல்லையா? இன்னைக்கு சிஸ்டர் பாடினது மாதிரி நம்மளாம் எம்மாத்திரம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவன் நம்மளை நடத்துவதற்கு நாம் எம்மாத்திரம். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாம். இந்த வருஷத்துல ஆண்டவர் நம்மளுக்கு நன்மை செய்தார், நம்மளை பாதுகாத்தார், நம்மளை நடத்தினார், நம்முடைய தேவைகளை சந்தித்தார். எல்லா விதத்திலையும் ஆண்டவர் நமக்கு போதுமானவராயிருந்தார். அதே கர்த்தர் தொடர்ந்து நமக்கு புது வருடத்திலையும் ஆண்டவர் நம்மளை நடத்துவார். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 12வது வசனம், அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம், வருஷத்தின் துவக்க முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டு இருக்கும். கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற நாம் யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?